Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லாஸ்ட் வீக் வந்து ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ், லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் இந்த ஜரி செக்குடுமே கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலர்ஸ் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு with blouse collections with free shipping, single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். அது இல்லாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணி காட்டன் சாரி கலெக்ஷனுமே பார்க்க போறோம். ஸோ இந்த ரெண்டு கலெக்ஷனுமே பார்க்க போறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரியும் நம்ம கல்யாணி காட்டன் சாரியும் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல வாங்கியிருந்தீங்கன்னா அதோட கமெண்ட்ஸுமே நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் பியூர் காட்டன்ல வரும். இந்த செக்குடு லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. கோல்டன் ஜரியில வந்து உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த ஸ்மால் செக்குடு பாக்ஸ் இந்த மாதிரி இருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய டைம் போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கலர் வந்து ஒரு coffee brown with mustard yellow, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வருங்க, சீர்பல்லு இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். பார்டரில் இருக்கிற அதே கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துடும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். பிளவுஸ்லுமே பார்த்தீங்கன்னா இந்த செக்குடு டிசைன் வச்சு வருதுங்க. டபுள் சைடுமே இந்த மாதிரி பார்டருமே இருக்கு பிளவுஸ்க்குமே. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் 1 மீட்டர் அட்டாச்சிங்ல வந்து இந்த சாரீ நாம வித் பிளவுஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். சாரியோட rate 799 with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷன், சூப்பரான ஒரு பட்டு சாரி கலர் காம்பினேஷனுங்க. இந்த கோல்டன் ஜரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விசிபிளா தெரியும். இதுல வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரி உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகுறது, இந்த பார்டர்லாம் ஷிங்க் ஆகுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே வராதுங்க. உங்களுக்கு சூப்பரா இருக்கும், கேரண்டி. இது நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்க வாஷிங்குமே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஹேண்ட் வாஷே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஷாம்பு வாஷ் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். மிஷினில் மட்டும் போட வேண்டாம். ட்ரை வாஷ் போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும் with blouse collections. So limited stock தான் இருக்கு நம்ம கிட்ட. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ராணி பிங்க்குங்க, dark pink with dark navy blue colour. So இது வந்து பிளாக் கிடையாது, டார்க் நேவி ப்ளூ. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரியில ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட்டு சாரி மாதிரி இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வித் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1200க்கு மேலே வெளியில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். பல்லு பிளவுஸுங்க. சாரியோட ரேட் 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு நம்பருக்கு பண்ண வேண்டாம். ஸோ அது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. அதனால தான் நான் சொல்கிறேன், வீடியோவில் தெரியிற அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஷ் வித் ஒரு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷனுங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கும். நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். வியர் பண்ணால் உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. நீங்கள் சொன்னாதான் தெரியும் இது காட்டன் சாரின்னு, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சக்கரம் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. சுங்குடி காட்டன் சாரில ஜரி செக்குட்லேயே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்ச ஒரு சாரீங்க. ஸோ இந்த சாரீ ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து பல்காக ஆர்டர் பண்ணதுனால இதில் நம்ம கிட்ட கொஞ்சம் பீஸ் அவைலபிள் இருக்கு. இது வந்து உங்களுக்கு அதே சேம் ஜரி செக்கில் டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். டபுள் கலர்ல உங்களுக்கு பாந்தினி டிசைன் சாரீ ஃபுல்லுமே அழகா இருக்குங்க. இங்க பாருங்க சாரியோட ஃபுல் வியூ, சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்க்கு நம்ம கிட்ட செப்பரேட்டா பிளவுஸ் நம்ம கொடுத்துட்றோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸ் செப்பரேட்டா 1 மீட்டர் சுங்குடி காட்டன் பிளவுஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி செக்கடோட வந்துடும். பிளவுஸுமே உங்களுக்கு 130 ருபீஸ் வரும். ஷிப்பிங் சார்ஜஸ் இதெல்லாமே ஒரு 200 ருபீஸ்க்கு போச்சுன்னா சாரியோட ரேட்டு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இது பிளெயினாக இல்லாமல் ஜரி செக்குடு மட்டும் இல்லாமல் பாந்தினி வச்சுமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரீ வந்து கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு நாம ரெண்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரியில ஜரி செக்குடு பேட்டர்ன் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கல்யாணி காட்டன் சாரீ கலெக்ஷனுங்க. இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரிஜினல் கல்யாணி காட்டன் சாரீ. இந்த சாரீ பாத்தீங்கன்னா டபுள் ஷேட்ல வரும். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு டபுள் ஷேட்ல வரும். உள்ள வந்து இந்த கோல்டன் ஜரியில இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. இங்க பாருங்க, இது வந்து கோல்டன் ஜரி வீவிங்ல வந்திருக்குங்க. பிரிண்ட் கிடையாது, ஜரி வீவிங்லயே புட்டாஸ். டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காப்பர் ஜரியில வந்திருக்கு. இது பார்டர் வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஜரியில இருக்கும், சிலது கோல்டு ஜரியிலுமே இருக்கும். இது வந்து இந்த கிரீன் கலர்ல கிரீன் வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன். சாரி பாத்தீங்கன்னா original Kalyani cotton saree. So இதுல நிறைய டூப்ளிகேட்லாம் வருதுங்க, அந்த மாதிரி கிடையாது. நம்ம கிட்ட எப்பவுமே ஒரிஜினல் தான் நம்ம வச்சிருப்போம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். பிளவுஸ் நல்லா 1 மீட்டர் பக்கம் வருங்க உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ரிச் பல்லு, உங்களுக்கு காப்பர் ஜரியில இந்த மாதிரி டவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் ஒன் ஃபிளீட்ல எல்லாம் வச்சு வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த கலர் பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷனுங்க. ஒரு பீச் கலரும் இல்லை, உங்களுக்கு பிங்க் கலரும் இல்லாம ஒரு நல்ல கலர் காம்பினேஷன் வித் கிரீன் கலரோட இருக்கு. ஸோ இந்த நடுவில் இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு வந்துருது. சாரி ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கும். இது த்ரெட் வீவிங்லேயே வருவாங்க உங்களுக்கு. ஸோ கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். ஸ்லீவுக்கு இந்த கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேங்கோ டிசைன் போட்ட ஒரு பல்லு போர்ஷன் கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 680 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஒரு பிளாக் வித் ஆரஞ்சு கலருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இது பாத்தீங்கன்னா பாடி போர்ஷன் உங்களுக்கு பிளாக்ல வரும். இது உள்ள பாத்தீங்கன்னா இந்த புட்டாஸ் வந்து மேங்கோ டிசைன் போட்டு வச்சிருக்கு. இது வந்து உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர்ல வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. இதோட market price original Kalyani cotton உங்களுக்கு 1200க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல உங்களுக்கு சிங்கிள் சாரியுமே வந்து சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, சாரி ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். ஆரஞ்சு கலர்ல பல்லுமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் பல்லு. இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிறது கல்யாணி காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். Navy blue, dark navy blue with ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இது சாரி ஃபுல்ல இந்த ஒரு ஃப்ளவர் புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான சாஃப்டாக இருக்குங்க. செம்ம சாஃப்டாக இருக்கு. உங்களுக்கு ஒயின் கலர்ல ப்ளவுஸுமே வந்துடும். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரஞ்சு வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் இதே கலர்ல பிளாக் வித் ஆரஞ்சு. இது வந்து ஆரஞ்சு வித் ஒரு பிளாக் கலர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடி போர்ஷன் வந்து டபுள் ஷேடாக இருக்கும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்குங்க மெட்டீரியல். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் வரும். ஸோ இது வந்து ஒரிஜினல் கல்யாணி காட்டன் சாரீ. உங்களுக்கு இதோட ஜரி பார்த்தீங்கன்னா காப்பர்ல வந்திருக்கு. பல்லு பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ரிச் பல்லு காப்பர் ஜரியில இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இன்னைக்கு நாம 2 கலெக்ஷன்ஸ் பார்த்தோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ், இன்னொன்று கல்யாணி காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ். ரெண்டுமே with blouse with free shipping, single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.